الحمد لله الحمد لله رب العالمين الحمد لله الذي ولي التوفيق والصلاة والسلام على أعلم الأنبياء والمرسلين بالتحقيق وعلى آله وصحبه أجمعين بالتصديق وبعد وقال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون صدق الله العظيم. وقال عائشة رضي الله تعالى عنها كان خلقه القرآن رواه مسلم. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. அனைத்து படைப்பினங்களுக்கும் ஏக இறைவனாகிய அல்லாஹ்வின் பெயரை போற்றியவனாகவும் அல்லாஹ்வின் இறுதி தூதரான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறைவனின் சலாத்தையும் சலாமையும் ஏற்றியவனாகவும் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள குர்ஆனின் நிகழ்த்தும் அற்புதங்கள் என்ற சிறிய தலைப்பின் கீழ் எனது சிறிய உரையை உங்கள் முன் பேசுவதற்கு என் முதல் சலாத்தினை கூறியவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல் குர்ஆன் அல் குர்ஆன் என்று சொன்னாலே குர்ஆனுடைய ஆரம்ப வசனங்களிலே வருகின்றது, தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ, இது இறைவனின் வேதமாக இருக்கும், இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இது குர்ஆனுடைய ஆரம்ப வசனங்களிலேயே பதிக்கப்பட்டிருக்கின்றது. இப்ப இறைவனை பற்றி கூறும் ஒரு நூலாக இருந்தாலும் அல்லது புத்தகமாக இருந்தாலும் அதுவே அற்புதமானது என்று இருக்கும் பொழுது இது இறைவனிடம் வந்த இறை வேதம், இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்று உறுதிப்படுத்திய வேதம். இது நிச்சயமாக ஒரு அற்புதமாகத்தான் இருக்கும், அற்புத அற்புதமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இனி வரக்கூடிய காலங்களிலும் இதைவிடவும் அற்புதமாக தான் திகழும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதற்கு நிறைய உதாரணங்கள் உண்டு. அதில் சிலதை மட்டும் நான் உங்கள் முன் கூற ஆசைப்படுகிறேன்.
அதில் ஆரம்பமாக திரு குர்ஆனை பற்றி நாம் பார்த்தோமேயானால், மாற்றமில்லா மாமறையாகவும் திருத்தமில்லா திருமறையாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது தெளிவாக சொல்ல போனோமேயானால், இந்த உலகத்தில் எந்த ஒரு மனிதன் எழுதிய நூலாக இருந்தாலும் அல்லது இறைவனால் அருளப்பட்ட இந்த குர்ஆனுக்கு முன்னால் இறங்கப்பட்ட வேதமாக இருந்தாலும் ஆரம்பத்தில் அது இறங்கும் பொழுது ஒரு அசலாக இருந்தது. பின்பு வரக்கூடிய காலங்களில் அது சில திருத்தங்கள் ஏற்பட்டு புதுப்பிக்கப்பட்டு சீர்திருத்துகிறோம் என்ற பெயரில் சீர்குலைக்கப்பட்டு மாறி மாறிவிட்டது. என்றாலும் இந்த அல் குர்ஆன் ஷரீஃப் நமது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலம் அவர்களின் உம்மத்துக்கு இறக்கப்பட்ட இந்த குர்ஆன் ஷரீஃப் என்பது அது இறங்கியதிலிருந்து இப்பொழுது வரையும் இன்னும் இந்த கியாமத்து வரையும் கூட அதில் எந்த ஒரு திருத்தமும் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாமதால் இருக்கும் என்பது இதனுடைய ஒரு அற்புதமாக இருக்கின்றது. இந்த குர்ஆன் ஷரீஃபிலே அதனுடைய விளக்கத்தை, அதனுடைய தஃசீரை தான் பல விதங்களில் பல வகைகளில் எழுதுகிறார்கள், இன்னும் எழுதுவார்களே தவிர அந்த குர்ஆனிலே இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஹரக்கத்து, ஒரு சின்ன ஜபர்ஜரை கூட யாருனாலையும் மாத்தவோ அல்லது அழிக்கவோ முடியாது என்பது உறுதி. இதன் காரணமாகத்தான் இந்த குர்ஆன் ஷரீஃபில் நிறைய அற்புதங்கள் உண்டு என்பதாக கூறுகிறார்கள். ஏறத்தாழ பார்த்தோமேயானால் குர்ஆன் இறங்கி ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் ஆகிவிட்டது. இந்த ஆயிரத்தி ஐநூறு வருடங்களில் இந்த குர்ஆனின் மூலம் நிறைய படிப்பினங்கள் இருக்கிறதே தவிர, நமக்கு நிறைய வரலாறுகளை காட்டுகிறதே தவிர, இதில் எந்த ஒரு குழப்பமோ அல்லது நமக்கு எந்த ஒரு பிரச்சனையோ அல்லது எந்த ஒரு மாற்றத்தையோ நமக்கு காட்டவில்லை என்பது இங்கு நாம் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயமா இருக்கிறது. எனவே தான் இந்த குர்ஆனை நிகழ்த்தும் அற்புதங்கள் என்று அற்புதங்களை இந்த குர்ஆனுடன் நாம் ஒப்பிடுகிறோம். இதே போல் இதற்கு முன்னால் வந்த இறை வேதங்கள் தௌராத், இன்ஜீல், ஜபூர் போன்ற இந்த இறை வேதங்கள் ஈசா நபி போன்ற நபிமார்களுக்கு இறங்கியது. அவர்களின் சமூகத்தை சீர்திருத்துவதற்காக வேண்டி இறங்கியது. அதனை சிலர் பின்பற்றினர், சிலர் தனக்கு ஏற்றமாறு மாற்றிக்கொண்டனர். அவ்வாறாக மாற்றும் பொழுது அது இறங்கும் பொழுது ஒரு மொழியாக இறங்கியது. மாறாக அது ஒவ்வொருவரின் கையில் மா மாற மாற அது நிறைய மொழிகளில் மாறி மாறி கடைசியில் சீர்குலைந்து போய்விட்டது என்பதே உண்மை.
சொல்ல போனேமே ஆனால் சுரியானி என்ற மொழியிலும், அதற்கு பின் கிரேக்க மொழி, லத்தீன் மொழி, மேலும் ஹிப்ரு மொழி போன்ற பல மொழிகளில் ஜபூர், இன்ஜில், தௌராத் போன்ற வேதங்கள் மாறி மாறி கடைசியில் சீர்குலைந்து விட்டது. ஆனால் இந்த குர்ஆனை பற்றி வரலாற்றிலே குறிப்பிடப்படுகின்றது, இந்த குர்ஆன் என்பது அரபி மொழியில் தான் இறங்கப்பட்டது, தற்போது அரபி மொழியில் தான் இருக்கின்றது, இன்ஷா அல்லாஹ் கியாமத்து வரையும் அரபி மொழியில் தான் இருக்கும். இதனுடைய விளக்கங்களை, தப்சீர்களை பல மொழிகளில் எழுதுகிறார்கள். தமிழ், உருது, இங்கிலீஷ் அனைத்து மொழிகளிலும் இதனுடைய தப்சீர்களை எழுதுகிறார்கள். இதன் மூலமாக அந்த பல அந்த பல மொழிகளின் மூலமாக இந்த குர்ஆனுடைய தப்சீர் பாதுகாக்கப்படுகிறது. இன்னும் சொல்ல போனோமே ஆனால் இந்த குர்ஆனின் மூலமாக அந்த அனைத்து மொழிகளும் பாதுகாக்கப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் மற்ற மதங்களின் வேதங்களும் அல்லது நமது மதத்தின் நமக்கு முன்னால் வந்த வேதங்களும் ஒவ்வொரு மொழியாக மாறியது. அதற்கு பின்னால் அந்த மொழியே இல்லாமல் ஆகிவிட்டது. தற்போது அந்த மொழியை எல்லாம் நாம் ஆராய்ந்து பார்த்தோமே ஆனால் எந்த ஒரு பகுதியிலும் அது பேச்சு வழக்கில் இல்லை என்பதே ஆராய்ச்சியில் சொல்லப்பட்டது. என்றாலும் இந்த அரபி மொழி என்பது குர்ஆன் இறங்கப்பட்ட மொழியாக இருப்பின் அந்த அரபி மொழி அனைவர்களுக்கும் ஒரு இலகுவான மொழியாகவும், இன்னும் நிறைய பகுதிகளில் பேச்சுவார்த்தைக்குரிய மொழியா மொழியாகவும், இன்னும் அதை விளங்குவதற்கும் பிறருக்கு விளக்குவதற்கும் அது மிகவும் லேசான மொழியாகவும் இருக்கின்றது. எனவே இந்த குர்ஆன் இறக்கும் பொழுதும் சரி, தற்பொழுது இருக்கும் நிலையும் சரி, இன்ஷா அல்லாஹ் இனி கியாமத் வரையும் சரி, அது இறங்கிய அசலிலே தான் இருக்கும், இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்பது குர்ஆன் நிகழ்த்தும் ஒரு அற்புதமாகும். இதனைத்தான் அல்லாஹ் தாலா குர்ஆனிலே கூறுகின்றான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். குர்ஆனை நாமே இறக்கினோம், நாமே அதை பாதுகாக்கிறோம் என்பதாக கூறிவிட்டார். குர்ஆனை நாமே இறக்கினோம், நாமே பாதுகாக்கின்றோம். நாம் பாதுகாக்காவிட்டால் மனிதர்களின் மூலமாக, முனாஃபிக்குகளின் மூலமாக, யகூதிகளின் மூலமாக குர்ஆன் என்பது மாற்றிவிடப்படும் அல்லது குழப்பி விடப்படும் என்பதன் காரணமாக அல்லாஹ் தாலா என்ன கூறிவிட்டான்? குர்ஆனை நாமே இறக்கினோம், நாமே அதை பாதுகாக்கிறோம். எதை விட்டு பாதுகாக்கிறோம்? அதில் ஏற்படக்கூடிய குழப்பங்களை விட்டும், சந்தேகங்களை விட்டும், அல்லது ஒரு சின்ன ஹரக்கத்து மாற்றுவதிலோ அல்லது போக்குவதை விட்டும் நாமே பாதுகாக்கிறோம் என்பதாக அல்லாஹ் தாலா கூறிவிட்டான்.
அல்லாஹ் தாலாவுடைய பாதுகாப்பை மீறி யாராவது அதுல கை வச்சிட முடியுமா? குர்ஆன்ல அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை மீறி அதுல யாரும் கை வைக்க முடியாது. அதனால தான் இன்றளவும் இன்னும் கியாமத்தளவும் அது பாதுகாக்கப்பட்டு கொண்டே இருக்கும். இது குர்ஆன் நிகழ்த்தும் ஒரு அற்புதமாகும். அடுத்ததாக பார்க்க போனோமே ஆனால், இந்த குர்ஆன் இந்த உலகத்திலும் கூட அல்லது இந்த உலகத்துக்கு வெளியிருக்கும் விஷயத்திலும் கூட நிறைய விஷயங்களில் விளக்கக்கூடியதாக இருக்கின்றது. விஞ்ஞானம் போன்ற விஷயங்களில் அதில் பார்த்தால் நிலத்தடி நீரை பற்றி சமீப காலங்களிலே ஆராய்ச்சியில் கூறப்படுகின்றது. ஆரம்ப காலத்தில் நிலத்தடி நீர் என்பது யாருக்கும் அறியாத ஒரு விஷயமா இருந்தது. நிலத்துக்கடியில நீர் இருக்கு, அல்லது கடல்ல எப்படி தண்ணீர் தேங்குது, ஆறெல்லாம் எப்படி ஓடுது, ஊற்றெல்லாம் எப்படி பொங்குது, நிலத்துக்கடியில போர் போட்டா தண்ணி வருமா, எந்த நிலத்துல போர் போட்டா தண்ணி வரும், எங்க போர் போட்டா தண்ணி வராது, ஏன் மரம் முளைக்குது, ஏன் மரம் வளரல, எந்த நிலத்துல வளரும், இது எல்லாமே ஆரம்ப காலத்தில் யாருக்கும் தெரியாததாக இருந்தது. சமீப காலங்களில் அறிவியலாளர்களும் விஞ்ஞானிகளும் மூலமாக கண்டெடுக்கப்பட்டது. இந்த நிலத்தில் தண்ணீர் இருக்கின்றது, நிலத்தடி தண்ணீர் இருக்கின்றது. அந்த நிலத்தடி தண்ணீரும் அது போன்ற அந்த கடல் தண்ணீர், ஆற்று தண்ணீர், ஊற்று தண்ணீர் அனைத்தும் இந்த மழை தண்ணீரின் மூலமாக தான் உருவாகின்றது என்பது சமீப காலமாக அறிவியலாளர்களால் ஆராய்ச்சி செய்து அதை ஊர்ஜிக்கப்பட்டது. என்றாலும் கூட இந்த ஒரு விஷயம் நமக்கு எப்பொழுது தெரிய வருகிறது என்று பார்த்தோமேயானால், அல்லாஹ் தாலா தன்னுடைய குர்ஆனில் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னாலே இந்த விஷயத்தை பதிவு செய்து விட்டான். குர்ஆன் இறங்கும் பொழுதே இந்த பதிவு, இந்த குறிப்பை அல்லாஹ் தாலா குர்ஆனிலே பதிவு செய்து விட்டான். இவ்வாறாக அல்லாஹ் தாலா குர்ஆனிலே கூறுகின்றான். இருபத்தி மூணாவது அத்தியாயத்திலே பதினெட்டாவது ஆயத்திலே கூறுகின்றான், வான்சல்னா மினஸ் ஸமாஇ மாஅம் பிகதரின் ஃபஸ்கன்னாஹு ஃபில் அர்த். வான்சல்னா மினஸ் ஸமாஇ மாஅம் பிகதர், வானத்திலிருந்து வானத்திலிருந்து தான் நாம் மழையை பொழியச் செய்கிறோம். வான்சல்னா மினஸ் ஸமாஇ மாஅம் பிகதர் ஃபஸ்கன்னாஹு ஃபில் அர்த், அந்த மழை நீரை நாம் நிலத்தடியில் நாம் நிலத்தடி நீராக மாற்றுகிறோம், நிலத்தடி நீராக நாம் உருவாக்குகிறோம் என்பதாக அல்லாஹ் தாலா குர்ஆனில் அப்பொழுதே கூறிவிட்டான். ஆனால் அந்த குர்ஆனில் உள்ள அந்த குறிப்பு சமீப காலத்தில் தான் நிறைய ஆராய்ச்சிகளுக்கு பின்பாக, நிறைய அறிவு அறிவியலாளர்கள் ஆராய்ச்சி செய்ததன் பின்பாக ஊர்ஜிக்கப்படுகிறது என்பது நாம் பார்க்க வேண்டியது.
எனவே இவ்வாறான நிறைய விஷயங்கள் தற்போது சமீப காலத்தில் அறிவியலாளர்கள் மூலம் உறுதி செய்யப்படும் நிறைய விஷயங்கள் குர்ஆன் அன்றே கூறிவிட்டது என்பது இந்த குர்ஆனிலே உள்ள ஒரு அற்புதமாகும். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே இடையிலே நிறைய விஷயங்களை கூறுவான். இந்த குர்ஆனை படிக்க மாட்டீர்களா, விளங்க மாட்டீர்களா என்பதாக கூறுவான். இப்பொழுது நாம் இதை படித்து விளங்கினால் மட்டுமே இதில் கூறப்படும் விஷயங்கள் சமீப காலமாக ஆராய்ச்சி செய்து உறுதிப்படுத்தப்படும் விஷயங்கள் அன்றே குர்ஆனிலே கூறப்பட்டு விட்டது என்பது நமக்கு புரிய வரும். இதுவே குர்ஆனில் உள்ள ஒரு அற்புதமாகும். இதே போல அடுத்ததாக பார்த்தோமேயானால் தாவரத்தின் விஷயங்களிலே, தாவரம் தாவரம்னு சொன்னா இந்த செடி மரம்லாம் வரும்ல, அந்த செடி செடியினுடைய விஷயத்திலே சமீப காலத்தில் சமீப காலத்தில் ஆராய்ச்சிகள் மூலமாக அறிவியலாளர்களின் மூலமாக செடிகளிலும் ஜோடிகள் இருக்கின்றது, செடிகளிலும் ஆண் பெண் இருக்கின்றது, வகைகள் இருக்கின்றது, அது எவ்வாறாக முளைக்கின்றது என்பது சமீப காலத்தில் கண்டெடுக்கப்பட்டது. ஆனால் இந்த குர்ஆனின் அற்புதங்களிலே பார்த்தோமேயானால் அன்றே குர்ஆனிலே பதிவிட செய்யப்பட்டிருக்கின்றது. ஃபஅக்ரஜனா பிஹி அஸ்வாஜம் மின் நபாத்தின் ஷத்தா. ஃபஅக்ரஜனா பிஹி அஸ்வாஜம் மின் நபாத்தின் ஷத்தா. அஸ்வாஜ்னா என்னது? அஸ்வாஜ்னு சொன்னா தம்பதியர்களுக்கு சொல்றது. ஜவுஜ் அப்படின்னா கணவன், ஜவுஜத் அப்படின்னா மனைவி, அஸ்வாஜ் அப்படின்னா தம்பதியர்களுக்கு சொல்றது. இப்ப ஃபஅக்ரஜனா பிஹி அஸ்வாஜ் அப்படின்னு சொன்னா ஆண்கள் பெண்கள், அதாவது ஜோடியாக நாம் தாவரங்களை முளைக்க செய்தோம் என்பதாக குர்ஆனிலே இருக்கின்றது. அப்பொழுது கூறப்பட்ட குர்ஆனிலே கூறப்பட்ட ஒரு விஷயத்தை சமீப காலத்தில் தான் நிறைய ஆராய்ச்சிகளுக்கு பின்பாக கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே சமீப காலத்தில் நடந்து கொண்டிருக்கும் நிறைய ஆராய்ச்சிகள் நிறைய ஆராய்ச்சிகளை அக்காலத்திலேயே குர்ஆன் நமக்கு கூறிவிட்டது என்பது குர்ஆனினுடைய ஒரு அற்புதமாகும். இன்னும் இறுதியாக பார்த்தோமேயானால் அல்லாஹ் தாலா குர்ஆனிலே கூறுகின்றான், வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஜாதத்துஹும் ஈமானா. அதாவது குர்ஆன் ஆயத்து அவர்களிடத்தில் ஓதப்பட்டால் ஈமான் அதிகமாகும் என்பதாக கூறுகின்றான். இதற்கு உதாரணமாக அனைவருக்கும் அறிந்த ஒரு விஷயத்தையே கூறலாம். நபிகளாரின் மறைவுக்கு பின்னால் இரண்டாவது ஹலீஃபாவாக ஆட்சி செய்தவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஈம் இஸ்லாத்துக்கு முன்பு இருந்த சம்பவம் ஒன்றை கூறுகின்றேன்.
முஹம்மதின் தலையை எடுக்க நான் நான் முஹம்மதின் தலையை எடுத்து வருகிறேன் என்று மிகவும் ஆக்ரோஷமாக வாளை வீசிக்கொண்டு சென்று கொண்டிருந்தார்கள். அச்சமயத்திலே தன்னுடைய சகோதரி இஸ்லாத்தை ஏற்று குர்ஆனை ஓது ஓதிக்கொண்டிருக்கிறார் என்ற செய்தி காதுக்கு வந்தவுடன் வெகு வேகமாக வீட்டுக்கு சென்று தன்னுடைய சகோதரியை தாக்கச் செல்கிறார்கள். அந்நேரத்தில் தன்னுடைய சகோதரி ஓதிய அந்த குர்ஆனுடைய ஆயத்துகள், குர்ஆனுடைய வசனங்கள் தன்னுடைய காதில் விழுந்ததும் யாருக்கும் எதற்கும் அஞ்சாத அந்த ஆக்ரோஷமாக உள்ளம் கூட அந்த ஆயத்துக்கு அழகாக உருகியது. இதன் மூலமா இதன் மூலமாகவே நாம் அறிந்து கொள்ளலாம் இந்த குர்ஆனினுடைய அற்புதம் எவ்வாறு எவ்வாறென்று. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உள்ளத்தையே உருக்கியதென்றால் அந்த குர்ஆனின் வசனங்கள், அந்த குர்ஆன் ஷரீஃப் எப்படிப்பட்ட ஒரு அற்புதம் நிகழ்த்தக்கூடியது, எப்படி புற எப்படி பெற்ற ஒரு அற்புதத்தை கொண்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே இனிவரும் காலங்களில் இன்ஷா அல்லாஹ் நாம் கேட்டதை அமல் செய்யவும், இந்த குர்ஆனின் அற்புதத்தை கொண்டு நாம் விளங்கி நம்முடைய ஈமானை அதிகப்படுத்தவும் வல்ல ரஹ்மான் கிருபை செய்வானாக என்று துவா செய்தவனாக என் உரையை முடிவு செய்கின்றேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.